மக்களவையை மறு தேதி குறிப்பிடாமல் தற்பொழுது சபாநாயகர் ஓம் பிர்லா ஒத்திவைத்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தேதி குறிப்பிடப்படாமல் மக்களவை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் ஓம் பிர்லா இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது தற்போது நடந்து முடிந்திருக்கிறது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி நாட்டினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய அந்த பட்ஜெட்டானது வந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகாக பட்ஜெட் கூட்டத்தொடரானது ஒரு குறிப்பிட்ட பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி வரைக்கும் நடைபெற்றது முதல் கட்டமாக. அதற்கு அடுத்ததாக மார்ச் பத்தாம் தேதி தொடங்கி ஏப்ரல் நான்காம் தேதி இன்றைய தேதி வரைக்கும் வந்து அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. பட்ஜெட் தொடர்பான விவாதம், அதே போல ஜனாதிபதி உரையின் மீதான விவாதம் உள்ளிட்ட பல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்த நிலையில கடந்த இரண்டு மூணு நாட்களாக இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா, அதே போல மணிப்பூரில் மிக முக்கியமாக ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வரப்பட்டதற்கான ஒரு மிக முக்கியமான நாடாளுமன்றத்தினுடைய அந்த ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது உள்ளிட்ட பல விஷயங்கள் இந்த கூட்டத்தொடர் வந்து பார்த்திருந்தோம். தொடர்ச்சியாக மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை வந்து பேச வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து போராடி வந்த நிலையில தற்போது இந்த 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 கூட்டத்தொடரானது வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறார். ரமேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.